Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி காளான் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்கும் சிம்பிளாக இருக்குங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்ஸ் ஜாரில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் கடாயில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ குக்கரை வச்சு ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முந்நூறு கிராம் அளவுக்கு காளான் எடுத்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம முதல்ல காளானில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கிரேவியில் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், காளானில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லாவே வெளியே வந்துருச்சு. இப்போ இதை நம்ம காளான் மட்டும் நம்ம வந்து எடுத்துடலாங்க. அந்த தண்ணி வந்து நீங்கள் சூப் மாதிரி கூட செஞ்சு குடிச்சிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து இருக்கட்டும். நம்ம வந்து கிரேவி வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து இதை வதக்கி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கி வரக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட நம்ம காளான் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வந்து காளான் சேர்த்துடலாம். காளான் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கிரேவியோட தன்மை வந்து எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்கு செய்கிறேன், அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி செய்கிறேங்க. தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து இட்லி தோசை கூட வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் வந்துருச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.